அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் பெரும் கிருபை கொண்டும் எம் பெருமானார் முஹம்மத் முஸ்தபா ரசூலிஹில் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ பரக்கத் கொண்டும் ஆரம்பம் செய்கிறேன். அஸ் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயம், அதாவது லைலத்துல் கத்ர் இரவினுடைய சிறப்பு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது எண்பது வருடங்களுக்கும் மேலான பலுவானது. அல்லாஹ் அதுல துஆக்கள் கபூல் செய்யறான். அது குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட இரவு, மலக்குமார்கள் இறங்கக்கூடிய இரவு, இதெல்லாம் பார்த்தோம். இந்த லைலத்துல் கத்ர் இரவுல எஸ்பெஷலா நமக்குன்னு ஒரு கிஃப்ட் அல்லாஹ் கொடுக்குறான், ஒரு பரிசு கொடுக்குறான். அந்த பரிசு என்ன நமக்கு? அந்த பரிசை வாங்கக்கூடிய நாம அதுக்கு தகுதியா இருக்கணும், அதற்கான முயற்சிகள் நம்ம செஞ்சு கொள்ளணும். அந்த பரிசு எப்படிப்பட்ட பரிசு, இதை யாராலையாவது கொடுக்க முடியுமா, வேற எங்கேயாவது வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த லைலத்துல் கத்ர் நம்ம அல்லாட்ட கண்டிப்பா கேட்கணும். நம்ம வே ஒவ்வொன்னு கேட்போம். நம்ம அல்லாஹ் எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை சொல்ற எனக்கா இருக்கலாம், கேட்கறவங்களுக்கெல்லாம் இருக்க, எல்லாருக்கும் வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாதவங்க கிடையாதுமா. அப்ப நம்ம எல்லாருக்கும் ஒன்னொன்னா தனித்தனியா கேட்கறத விட ஒரு பொதுவா ஒரு விஷயம், அது இது ஒண்ணு கிடைச்சிட்டா உனக்கு எல்லாம் கிடைச்ச மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும்ல. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பரிசு இந்த உலகத்துக்கும் சரி மறு உலகத்துக்கும் அது ரொம்ப தேவையான ஒரு பரிசுமா. பொதுவா இந்த உலகத்துல நம்ம எல்லாத்துலயும் ஒரு அமைதியை தேடுறோம். எனக்கு இதுல ஒரு அமைதி கிடைச்சிராதா? அதுவும் இந்த காலகட்டத்துல நிச்சயமா இது இல்லாம ரொம்ப தவிக்கிறோமா எல்லாருமே. மன அமைதி இல்லை, எதுலையுமே இல்ல. காசு பெருத்தவங்கள்ட்ட நம்ம வெளியே இருந்து பார்த்தா அடடா அவனை போல மன அமைதி யாருக்கும் இல்ல, நான் சூப்பரா இருக்கான் அப்படின்னு சொல்லி பா நினைப்போம். அங்க உள்ள போய் பார்த்தா அவனுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். அப்போ எல்லாருக்குமே பிரச்சனை இல்லாதவர்கள் வாழ்க்கையில கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் வாழ்க்கையில பிரச்சனை, ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை. அது ஒரு ஆரோக்கியமா இருக்கலாம், உறவு சிக்கலா இருக்கலாம், பொருளாதார பிரச்சனையா இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு, அந்த பிரச்சனையினால மன நிம்மதி இல்லாம இருக்கு. சில விஷயங்கள்ல அல்லாஹு தாலால மன அமைதி இருக்குன்னு உலகத்துல காமிச்சு கொடுத்திருக்காமா. இந்த அதுல ஒரு மூணு விஷயத்த மட்டும் எடுத்துக்கிருவோம். அல்லாஹ் வந்து புயூத்திக்கும் சக்கனாங்கிறான், வீட்டுல அமைதி இருக்குன்னு சொல்றான். இன்னைக்கு வீட்டுல அமைதியான சூழ்நிலையை கெடுத்தது யாருன்னா நம்ம தான் கெடுத்திருக்கோம். வீட்டுல அமைதி இருக்குன்னு உங்களுக்கு உங்க உங்க வீட்டுல அமைதி இருக்கு, அல்லாஹ் கொடுத்திருக்கேங்கிறான். அதனாலதான் சொல்றோம், வீட்டுக்குள்ள நுழையும் பொழுதே நீங்க என்ன சொல்லுங்கன்னு சொன்னா அஹ் பிஸ்மில்லாஹி வல அல வலஜினா பிஸ்மில்லாஹி ஹரஜனா, அதாவது நம்ம துவா செஞ்சுட்டு உள்ள வாங்க, பிஸ்மில்லா சொல்லி உள்ள வாங்க, ஷைத்தானை உள்ள கூட்டிட்டு வந்துடாதீங்க. மகரிபான உடனே உங்களுடைய வீட்டு கதவை பிஸ்மில்லா சொல்லி சாத்திடுங்க, ஷைத்தானுடைய ஊசாட்டங்கள் இருக்காது. இப்படி பல விஷயங்கள் நமக்கு வீட்டுக்குள்ள அமைதிக்கான சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு பல ஏற்பாடுகள் நமக்கு அல்லாவும் ப்ரொடெக்டிவ் மெத்தட்ஸ் நமக்கு நபிசரஸ் மூலமா கத்து கொடுத்திருக்கான்.
ஆனாலும் வீட்டுல இன்னைக்கு எந்த வீட்டுல அமைதி இருக்குன்னு சொல்லி கேட்டா பெரும்பாலான வீட்டுல அமைதி ஜீரோ தான். வெளியே இருந்து பாக்குற அமைதியா இருக்குன்னு சொன்னா ஒண்ணு அந்த வீட்டுல யாரும் ஆளு இருக்காது, பிள்ளைகளும் இல்லாம இருப்பாங்களா இருக்கும். அது வேணா அமைதி இல்லாம இருக்கலாம், அமைதியா இருக்க பாக்குறது சத்தம் இல்லாம இருக்கலாமே தவிர அந்த உள்ளங்கள்ல அமைதி இருக்கான்னு கேட்டா அமைதி இல்ல. காரணம் என்னன்னு சொன்னா நம்ம நிறைய சைத்தான்களை வீட்டுக்குள்ள நுழையும் பொழுதே சைத்தானை வெளியே விட்டுட்டு வர்றதுக்காக நமக்கு துவா கத்து கொடுத்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஆனா நம்ம வீட்டுக்குள்ள சைத்தானை வரவழைச்சுக்கிட்டோமா, வேற வழியே இல்ல. அத்தியாவசியம் மாதிரி டெலிவிஷன் மூலமாகவும் நம்ம செல்போன் மூலமாகவும் நம்ம வீட்டுக்குள்ள நிறைய சைத்தான்களை குடி வச்சுட்டோம். நமக்கு அமைதி கெட்டு போறதுக்கு இதெல்லாமே காரணங்கள்மா, இதெல்லாம் காரணம். மத்தபடி எதுனாலையும் நமக்கு அமைதி கிடைக்காதும்மா. உலகத்துல எவ்வளவு பெரிய விஷயம், ஒரு பெரிய பணக்காரனாமா அவன் வீட்டுக்குள்ள வந்து தங்க கட்டிகளை வந்து அடியில தங்க கட்டிகள் பொருட்களை எல்லாம் ஆஹ் வீட்டுக்கடியில நிலவரை மாதிரி வச்சுட்டு அந்த நிலவரையில சேமிச்சு வச்சிருப்பானா. அந்த நிலவரைக்கு ஒரு கோடு வேர்டு வச்சிருப்பானா. அந்த கோடு வேர்டு அவனுக்கும் அந்த அவங்க வீட்டுல ஒரு குறி குறிப்பிட்ட நபருக்கு மட்டும்தான் தெரியுமா. அவங்க வச்சுட்டு அவன் உள்ள போய் சேர்த்து இது பண்ணிட்டு வருவானா. அந்த மாதிரி சொல்லிட்டு போனவன் அந்த கோடு வேர்டை அந்த உள்ளுக்குள்ள போய் தேடிட்டே இருந்திருக்கான். அந்த நிலவரையினுடைய கதவு லாக் ஆயிடுச்சு. உள்ளுக்குள்ள வெறும் தங்க கட்டி குவியல் குவியலா இருக்குமா, புதையல், அவ்வளோ புதையல். கோடு அந்த லாக் ஆயிடுச்சு. அவனுக்கு கோடு மறந்துடுச்சு, கோடு தெரியல. மாசங்கள் கடந்து போயிடுச்சு. என்ன இருக்கும் அவன் நிலைமை யோசிச்சு பாருங்க. தங்கம் முன்னாடி இருக்குது, காசு பணம் முன்னாடி இருக்குது, கொட்டி கொட்டி செல்வம் எடுத்து வெளியே எடுத்தா அந்த ஊருக்கே ஊரையே பணக்காரராக்கலாம், அவ்வளவு செல்வம். கடைசியில ரொம்ப நாள் கழிச்சு அந்த இன்னொருத்தருக்கு தெரியும்ல அந்த கோடு வேர்டு, அவருக்கு காணாம் காணாம் காணான்னு எங்கெங்க வீட்டுல தேடி இருக்காங்க, யாருக்கும் தெரியல. அந்த கோடு வேர்டு தெரிஞ்ச ஒருத்தர் அப்ப வந்திருக்கிறார். வந்தப்ப அவர் வந்து இப்படி ரொம்ப நாளா காணோம்னு சொல்றப்ப சரி அந்த நிலவரைய போய் பார்க்கலாம் நம்ம, எனக்கு அந்த கோடு வேர்டு எனக்கு கொடுத்துருக்காங்க, வக்கீல் மாதிரி அவர்கிட்ட எல்லாம் சொல்லி வச்சிருக்கிறார். அவர் கொண்டு போய் பார்த்தா உள்ளுக்குள்ளாக அந்த பெஞ்சு முன்னாடி உட்காந்து பேப்பர்ல எழுதி வச்சிருக்கிறாரு, என் கண் முன்னால் இந்த உலகத்தில் மன அமைதிக்காக எதெல்லாம் காரணம்னு மனுஷன் நினைக்கிறானோ, காசு இருந்தா மன அமைதி கிடைச்சிரும், பணம் இருந்தா மன அமைதி கிடைச்சிரும், எல்லாம் என் கண் முன்னால் இருக்கிறது, ஆனால் நான் யாரையும் காண முடியாமல் மன அமைதியின்றி இதோ நான் இறந்து போகிறேன் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு அப்படி எலும்பு கூட கிடக்குறான் கீழே. மன அமைதி இதுல எல்லாம் இல்லம்மா. இந்த காசுல பணத்துல இதுல எதுலையுமே மன அமைதி எல்லாம் நம்முடைய வீட்டுக்குள்ளாக நம்ம இந்த மாதிரியான சூழ்நிலைகளை கொண்டு வந்ததுனால நம்மளுக்கு மன அமைதியை நம்ம இழந்து போயிருக்கோம். இன்னைக்கு வீட்டுல மன அமைதி இல்லை. ரெண்டாவது அல்லாஹ் சொல்லியிருக்கா மன அமைதி இன்னொன்னுல இருக்குன்னு சொல்லி சொல்றான். அல்லாஹ் எதுலன்னு சொல்லி சொன்னா மனைவிட்ட மன அமைதி இருக்குங்கிறான். நம்ம எல்லாருமே பெண்களாக இருக்கிறோம். பொதுவா நம்முடைய கணவன்மார்களுக்கு முழுக்க முழுக்க நம்ம கிட்ட இருந்து மன அமைதி தான் கிடைக்குதா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா அதுவுமே கேள்விக்குறிதான். ஏன்னா எதையுமே ஏற்றுக்கொள்ளும் திருப்தியான மனம் நமக்கு முதல்ல குறைஞ்சு போயிடுச்சு. முந்தி இருந்த மாதிரி இல்லை. எதையுமே எதா இருந்தாலும் ஓகே இதுவே எங்களுக்கு போதுமானது அப்படிங்கிற தன்மை இல்லை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட அவங்க மனைவி கேட்கிறாங்க, என்னங்க உங்களுக்கு பிடிச்சமான இனிப்பு செஞ்சு, ரொம்ப சாதாரணமான தேவை, உங்களுக்கு பிடிச்சமான இனிப்பு செஞ்சு கொடுக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இல்லம்மா, நான் நம்ம வந்து அரசாங்கத்துலதான் பணம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அந்த அதாவது அவங்களுக்கு வேற பணி செய்ய முடியாது இல்லாம அவங்க ஹலீஃபாவா இருக்காங்க, அதுக்கு மேல நான் எடுக்க மாட்டேன், அத்தியாவசிய தேவைக்கு மட்டும்தான் எடுப்பேன், அதுக்கு மேல எடுக்க மாட்டேன், அதெல்லாம் நான் எதிர்பார்க்காத அப்படின்ட்டாங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒரு சில ரெண்டு மூணு மாசம் கழிச்சுட்டு அந்த இனிப்பு செஞ்சு ம மனைவி வச்சிருக்காங்க. அப்ப கேக்குறாங்க மனைவி கிட்ட, நீ செய்யவே முடியாதுன்னு சொல்லியிருந்தேனே எப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மனைவி சொல்றாங்க, நீங்க கொடுத்த மாச பணத்துல நான் மிச்சம் பிடிச்சி இந்த இனிப்பு செஞ்சேங்க. அப்ப இனிப்பு செய்யற அளவுக்கு மிச்சம் பிடிக்கக்கூடிய பணம் இருக்குன்னு சொன்னா அந்த பணத்தை நான் கட் பண்ண சொல்லி உடனே போய் கட் பண்ணி கொடுத்துட்டான். அந்த பணம் எனக்கு வேண்டாம். அதை அந்த மனைவி ஏத்துக்கொண்டாங்க. அதுதான் அங்க பெரிய விஷயமா. அல்லாஹ் சொல்றான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மா துஹிப்பூன். நீ எதை ரொம்ப நேசிக்கிறியோ அதைத்தான், அதை தர்மம் செய்யற வரைக்கும் நீ அல்லாஹ்வோட பிரியத்தை நீ அடைய முடியாதுன்னு குர்ஆன் ஆயத்து இறங்கிடுச்சு. இறங்கணும்னு அங்க அபு தல்ஹா இருக்கிறாங்க. அபு தல்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார சொல்லலாம், எனக்கு இங்க இருக்கக்கூடிய பைரஹா தோட்டம் தான், அந்த அல்மா நல்ல தண்ணி வரக்கூடிய கிணறே ரொம்ப பெருசு, நல்ல தண்ணி வரக்கூடிய கிணறோட ஒரு தோட்டம் அவங்களுக்கு சொந்தமா இருக்கு, அந்த தோட்டம் தான் எனக்கு ரொம்ப அல்லாஹ்வோட பிரியம் எனக்கு வேணும், அதனால இதை நான் கொடுத்துடுறேன் அல்லாஹ்வுடைய பாதையில அப்படின்னு சொல்லிட்டு எதுலயாவது அவங்க அதுல மன அமைதி தேடுறான், கொடுத்துடுறேன். கொடுத்தது பெரிய விஷயம் இல்லம்மா. நேரா வர்றாங்க, மனைவி உட்கார்ந்துருக்காங்க, மனைவியை கூப்பிடுறாங்க, அம்மா கிளம்பு கிளம்பு தோட்டத்தை விட்டு, இது நமக்கு சொந்தம் இல்லை, கொடுத்தாச்சு அல்லாஹ்வுடைய பாதையில, ஏன் இதுக்குன்னு கேட்காம வெளியே வர்றாங்க. அந்த மாதிரியான மனைவிமார்களாக இன்னைக்கு நாம இல்லை. தவறுகளை ஏற்றுக்கொள்ளும் சக்தி இல்லை, தவறுகளை மன்னிக்கும் சக்தி கிடையாது, தவறுகளிலிருந்து மீட்டு கொண்டு வரும் சக்தி கிடையாது, பொருளாதார பிரச்சனைகள் இதெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய, கை கொடுத்து தூக்கி வரக்கூடிய எல்லாத்துலயும் நமக்கு டென்ஷன், நமக்கு வந்து அந்த எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் குறைஞ்சு போனதுனால மனைவி கிட்ட நான் ஹவ்வாமா படைக்கிறப்ப அல்லாஹ் சொன்னா, உங்களில் அவரிடமிருந்து உங்களுக்கு அமைதி கிடைப்பது. பெண்ணிட்ட அமைதி இருக்கு, வீட்டுல அமைதி இருக்கு, அது சீரழிஞ்சு போயிடுச்சு, சீர்குலைஞ்சு போறதுக்கு நம்மளே காரணமாயிட்டோம். பெண்கிட்ட அமைதி இருக்கு, ஒரு பெண்ணா ஆஸ் அ ஒரு ஒரு ஃபீமேலா ஒரு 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 பெண் இனமா நம்ம எல்லாம் நினைச்சு பார்த்தோம்னு சொன்னா கண்டிப்பா நம்ம கிட்ட இருந்து அது மகனாக இருக்கலாம், அது கணவனாக இருக்கலாம், மன அமைதி மட்டும்தான் கிடைக்குதான்னு சொல்லி கேட்டா அதுவுமே ஒரு பெரிய கேள்விக்குறியாயிடுச்சு. நான் துனியாவோட தேவைகளும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இது குறை சொல்ல முடியாதுமா. நாலு பேரை போல நம்மளும் நல்லா இருக்கணும் தானே நான் என் புருஷனை சொல்றேன், நாலு பேரை போல நம்மளும் இருக்கணும்னு தானே சொல்றேன், நான் ஏன் எதிர்பார்ப்பு மாதிரி நீங்க இருக்கணும்னு தானே எதிர்பார்க்கிறேன். இதெல்லாமே நம்முடைய மன அமைதிகள் கெடுக்கிறதுக்கு வழியா போயிடுச்சு. அடுத்து இன்னொன்னுமா, இரவு தூக்கத்துல அமைதி, இரவை அமைதியாக ஆக்கியிருக்கேன்னு சொல்றாங்க. இரவை உங்களுக்கு அமைதியாக நான் கொடுத்திருக்கேன்னு சொல்றான். இன்னைக்கு இரவினுடைய அமைதியை நம்ம தான் கெடுத்திருக்கோமா. இரவு தூக்கம் ரொம்ப பெரிய விஷயமா. அதாவது ரஷ்யால ஒரு இது பண்ணாங்க, என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அதாவது இரவும் தூங்காம மனுஷங்களை வச்சு வேலை வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, போர்க்களத்துல ஆயுள் கைதிகளாக ஜெயில இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட நாங்க ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறோம், அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு நீங்க ஒத்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு விடுதலை, உங்க தாய்நாட்டுக்கு போயிடலாம். சரி, இங்க இருந்து சாகுறதுக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தானே, ஓகே சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு என்ன எக்ஸ்பெரிமெண்ட்னா, ஒரு ரூம்குள்ள அவங்கள போட்டுறாங்க. இது பெரிய அளவுல பிரபலமாச்சுமா, நீங்க படிச்சீங்களா என்னன்னு தெரியாது. ரூம்குள்ள போட்டுருவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கரெக்டா வந்துடும், போன் கனெக்ஷன் இருக்கும். ஆனா என்னன்னா அவங்க அவங்க அதை விட்டு வெளியில வரவே முடியாது, யாரும் உள்ளேயும் வர மாட்டாங்க. நல்ல சாப்பாடு கிடைக்கும். என்ன அங்க என்ன பிரச்சனை ஒன்னே ஒண்ணுன்னு சொன்னா, தூக்கம் வராத கேஸ் அங்க நிரப்பிடுவாங்க. அவங்களுக்கு தூக்கம் மட்டும் வராது, அது மட்டும் உள்ள வந்துட்டே இருக்கும், அந்த கேஸ் வந்துட்டே இருக்கும், அவங்களுக்கு தூங்க மட்டும் முடியாதுமா. முதல்ல ஆரம்பத்துல ரெண்டு நாள் இருந்தாங்க, சாப்பாடு எல்லாம் சரியா போச்சு, சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் கயா முயான்னு ஒரே சத்தம் வருது, வெளியில இருந்து யாரும் பார்க்கவும் மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க, சாப்பாடு மட்டும்தான் உள்ள வரும். உங்களுக்கு எக்ஸ்பெரிமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு சில ஒரு பதின ரொம்ப அமைதி ஆயிடுச்சு. ஒரு ஒரு சில நாட்கள் கழிச்சிருச்சு, ரொம்ப அமைதி ஆயிடுச்சு. அந்த போட்டோவெல்லாம் வந்துருந்துச்சுமா பேப்பர்ல. அது எவ்வளவு உண்மைன்னு எனக்கு தெரியலமா, ஆனா எக்ஸ்பெரிமெண்ட் நடந்தது உண்மைன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒத்துட்டு இருந்திருக்காங்க. அப்படியே பார்க்கவே அவ்வளவு விகாரமா. அப்போ உள்ளுக்குள்ள போய் அந்த கதவை திறக்கிறாங்க. குறிப்பிட்ட நாட்கள் அவங்க சொன்ன அந்த டெஸ்ட் பீரியட் முடிச்சுட்டு கதவை திறக்கிறாங்க. பெரும்பாலும் மனிதர்கள்ட்ட தான் டெஸ்ட் பண்ணி பாக்குறாங்கம்மா. எதை பண்ணாலும் மனுஷங்களை தான் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. இன்னைக்கு சுனிதா வில்லியம்ஸ் போனதுல இருந்து எல்லாமே ஸ்பேஸ்ல மனுஷன் இருக்க முடியுமா, டெஸ்ட் பண்ண டெஸ்ட் தயார் பண்ணி தான் தயாராகி தான் போறாங்க அவங்க. அப்போ போய் பாக்குறாங்க. அஞ்சு பேரை உள்ள அனுப்பிச்சாங்க. அஞ்சு பேர்ல நாலு பேரை காணோம், செத்து போயிட்டாங்க நாலு பேர். அந்த ஒருத்த மட்டும் இருக்கிறா. நக அப்படியே நகத்தை வச்சு முகத்தை சொரண்டி கிரண்டி அப்படியே கதவை திறந்த உடனே மிருகத்தை போல பாஞ்சுக்கிட்டு வந்து பைத்தியம் ஆயிட்டார், சுத்த பைத்தியம் வந்து பாஞ்சுக்கிட்டு வந்து கடிக்க வர, இல்ல உங்களை காப்பாத்த வந்திருக்கேன் காப்பாத்த வந்திருக்கேன்னு எவ்வளவோ சொல்றாங்கம்மா, கேட்கவே இல்லை. அப்புறம் கையை காலெல்லாம் கட்டி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல போட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. ஒரு நாள் ரெண்டு நாளும் அவரும் இறந்து போயிட்டார். அப்ப என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த கொஞ்ச நாளுக்குள்ள மன அமைதி போயிடுச்சு, சண்டை வருது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வருது. பெரும்பாலும் ஹஜ்ஜுக்கு போறப்பே சொல்லுவாங்கம்மா, சண்டை ஜாஸ்தி வரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹஜ்ஜிலே போனீங்கனாலும் பேச்சை குறைச்சிடுங்க அப்படிம்பாங்க. போறத ஹஜ்ஜு, அந்த ஒரு ரூமுக்குள்ள இருக்கிறப்ப அங்கேயே பிரச்சனைகள் வரும்மா. ஒரு ஒரு அதாவது தனிமையில இருக்கிறப்ப அங்கேயே பிரச்சனைகள் வரும். சின்ன சின்ன பிரச்சனைகள், துணி போடுறதுக்கு துணி காய போட அதுக்கெல்லாம் சண்டை வரும்மா. அப்படியே அந்த அந்த மாதிரி. அப்ப தனியா உள்ளுக்குள்ள விட்டு தூக்கம் வேற வரலையா, பயங்கர பிரச்சனை வந்து ஒருவரை ஒருவர் கடித்து குதறக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. அதுல ஒருத்தர் ஒருத்தர் கொலையே பண்ணிட்டாங்க. கடைசியில மிஞ்சின ஒரு ஆள் தன்னைத்தானே சுரண்டி கொண்டு பைத்திய நிலைமைக்கு ஆயிருக்கிறாரு. அதனால தூக்கம்ங்கிறது மனிதனுக்கு ரொம்ப அத்தியாவசியமானது. தூக்கத்துல மனுஷனுக்கு அமைதி இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்குள்ள ஜெனரேஷன் பிள்ளைங்க தூங்க மாட்டேங்கிறாங்கம்மா, தூக்கம் இல்லை. ஏன்னா நம்ம தூக்கத்தை நம்ம கரெக்டா அந்த காலத்துல எல்லாம் எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்டுருவாங்க. எட்டு எட்டரைக்கெல்லாம் இஷாவை தொழுதுட்டு ஒன்பது மணி ஆனா விளக்கு இருக்காது, டிவி யோசிச்சு பாருங்க எப்படிப்பட்ட காலம், டிவி இருக்காது, எதுவுமே இருக்காது. ஒன்பது மணிக்கெல்லாம் அப்படியே உட்காந்து எல்லாருமா உட்காந்து பேசிக்கிட்டு பாய விரிச்சுட்டு படுத்து தூங்குனாங்கன்னா கரெக்டா காலையில நாலரை அஞ்சு மணிக்கு ஃபஜ்ருக்கு எந்திரிச்சிருவாங்க. ஒரு அழகான ஒரு வாழ்க்கை இருந்துச்சுமா. இன்னைக்கு அப்படி இல்லை. எந்த வீட்டை பார்த்தாலும் பதினோரு மணி வரைக்கும் செல்போன் ஒண்ணு விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு, டிவியில நாடகம் பார்த்துட்டு இருக்காங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு அந்த இரவு தூக்கம் அப்படிங்கிற அமைதியையும் நாமளே கெடுத்துட்டோம். சில விஷயங்கள்ல அல்லாஹ் அமைதி இருக்குன்னு சொல்றான் உலகத்துல, அதாவது உலக வாழ்க்கைக்கு தற்காலிகமான அமைதியாவது இருக்குன்னு சொல்றான். இந்த தற்காலிகமான அமைதி சூழ்நிலையும் முழுக்க முழுக்க குலைந்து போன ஒரு நிலைமையில தான் நம்ம எல்லாருமே இருக்கோம்.
முழுக்க அதெல்லாம் போயிடுச்சு, அந்த தற்காலிக சூழ்நிலை முழுக்க போயிடுச்சு. அப்ப இந்த மாதிரியான சூழ்நிலையில வேற எதுல நம்ம அமைதியை தேட முடியும்? எதுலயுமே அமைதி கிடையாதுமா. இன்னைக்கு நினைப்போம் இந்த ஒரு பிரச்சனை தீர்ந்துட்டா எனக்கு கொஞ்சம் அமைதி கிடைச்சிரும்னு நினைப்போம். அந்த பிரச்சனை தீர்ந்த உடனே மறு பிரச்சனை வரும். இதுல எனக்கு சரியாயிட்டா எனக்கு அமைதி கிடைக்கும்னு நினைப்போம், அதுல பிரச்சனை வரும். அப்ப இப்படியே வாழ்க்கையில பிரச்சனைகள் அப்படிங்கிறது சங்கிலி தொடர் மாதிரி தொடர்ந்துகிட்டே தான் இருக்குமா. அது நம்முடைய வாழ்க்கையில மறுபடி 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 வந்து நம்முடைய வாழ்க்கையில சிக்கல்களை ஏற்படுத்திட்டு தான் இருக்கும். சரி, அமைதியை நம்ம எங்க தேடுறது? சரி, அமைதி வந்து இந்த உலகத்துக்கு மட்டும் வேணுமா, மறு உலகத்துக்கு தேவையா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாமா, அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்து துன்யா வல் பாக்கியாத்து சாலிஹா அல் ஹைருன் இந்த ரப்பிக். அல்லாஹ் கிட்ட நீங்க என்னதான் செஞ்சாலும் உங்களுக்கு எல்லா உலகத்துடைய அலங்காரம் தான். அல்லாஹ் கிட்ட உங்களுக்கு பலன் தரக்கூடியது நல்ல நிலைத்த நல்லறங்கள் மட்டும்தான். இன்னொரு இடத்துல சொல்றாமா, லா யன்ஃபஉ மாலும் வலா பனூன். இதவே சொல்றான் அல்லாஹ், இந்த செல்வம் பிள்ளைகள்லாம் பயன் தராது, இல்லாமன் அதல்லாஹ பி கல்பின் சலீம். அமைதியான மனசோட நீங்க மறுமைக்கு வந்தீங்கன்னா அது ஒண்ணுதான் உங்களுக்கு பிரயோஜனம் கொடுக்கும். இங்கேயே நமக்கு ஒண்ணுலயே அமைதி இல்லை, நம்ம எப்படிமா அமைதியான மனசோட அல்லாஹ் கிட்ட போறது? நமக்கு தேவை அல்லாஹ் சொல்லிட்டான், உன் பிள்ளைகளை கொண்டுலாம் உனக்கு உன் பிள்ளைங்க உன் செல்வம் செல்வாக்கு எதை கொண்டும் இங்க உனக்கு பயன் கிடையாது, நீ அமைதியான மனசோட வர்றியா, அமைதியா மனசை வச்சுக்கோ அப்படிங்கிறான். எங்க நம்ம அமைதியை தேடுவோம்? நமக்கு தான் இங்க எல்லாம் இருக்கிற அமைதியும் பூரா கெடுத்து வச்சிருக்கோமே. இங்க இருக்கிற அமைதியை நம்ம எல்லாத்துலயும் கெடுத்து வச்சிருக்கோம். இரவு தூக்கத்துல அமைதி கிடையாது, தூக்கத்துக்கு தூக்க மாத்திரை போடுற நிலைமைக்கு வந்தாச்சு. பெரும்பாலும் நாற்பது வயசுக்கு மேல உள்ளவங்க எங்கேயாவது ஒரு டேப்லெட் கிடைக்காதான்னு இருக்கும். இதுல மன அழுத்தம் ரொம்ப ஜாஸ்தி, யாரை பார்த்தாலும் டெப்ரெஷன், டெப்ரெஷனுக்கு டேப்லெட்டை போட்டு படுத்து தூங்கக்கூடிய நிலைமைக்கு நீ சமுதாயம் போய்கிட்டு இருக்குது. இனி வரக்கூடிய டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பின்னாடி, இந்த வருஷத்துக்கு பின்னாடி எல்லாம் வரக்கூடிய அத்தனை வியாதிகளும் மென்டலி சம்பந்தப்பட்டதான். உடம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகளை விட மிக பயங்கரமான வியாதிகள் வரும். தன்னை மனுஷங்கிறதே மறந்துடுவாங்க அப்படிங்கிறாங்க. இன்னொரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு மனுஷன் மனுஷனோட பேசிக்கவே மாட்டானா. இப்பவே ஆச்சரியமா இருக்குமா. அப்பெல்லாம் பஸ்ல போவோமா, பஸ்ல பக்கத்துல ஒருத்தவங்க வருவாங்க, மெதுவா பேசுவோம், நீ எந்த ஊர்மா, நான் எந்த ஊர், எங்களுக்கே ஞாபகம் இருக்குமா. ஒரு தடவை பஸ்ல ஏறி உட்காந்து வந்து நுழைய வரைக்கும் அந்த அம்மா மீனை எப்படி பொறிக்கிறதுங்கிறது யாரோ ஒரு அம்மாட்ட சொல்லிக்கிட்டு இருக்கு. அதை கேட்டுக்கிட்டே பஸ்ல வந்துட்டோம். எங்க கா எங்க புதுக்கோட்டையில இருந்து காரைக்குடி வரைக்கும் வந்துட்டோம். என்ன சொல்லுது அந்த அம்மா, அந்த மீன் அப்படி வஞ்சிர மீனை எடுத்து அப்படி நல்லா கழுவி சீப்பு சீப்பா எடுத்து, அது சொல்ல, அது என்னன்னா எனக்கு அது ரொம்ப நாள் ஞாபகம் இருந்துச்சுமா. அதை எடுத்து அதுல கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டை போட்டு அதுல மிளகா பொடி போட்டு உப்பு போட்டு பரட்டி அதை வந்து கொஞ்சம் லேசா, அது புதுசா அந்த அம்மா சொல்லு, புளித்தண்ணி லேசா ஊத்திடணும்மா, புளித்தண்ணி லேசா ஊத்துனாதான் உங்களுக்கு அது வந்து துண்டு துண்டா பிரிஞ்சு போகாம வரும் வச்சு அந்த அம்மா சொல்லுது. யாரோ ஒரு பக்கத்துல இருக்க அம்மாட்ட வஞ்சிர மீன் அப்படி பொரிச்சா ரொம்ப ருசியா அந்த அம்மா கேட்டுக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு அப்படி இருக்காமா? இவன் ஒரு செல்போனை குனிஞ்சிட்டு இருக்கான், அவன் ஒரு செல்போனை குனிஞ்சிட்டு இருக்கான், யாருங்கிறது கூட தெரியல. சொல்லி வைப்போம், ஏமா என் ஊர் வந்தா சொல்லி, இப்ப அதெல்லாம் சொல்றதுக்குலாம் அவன் எங்கிட்டு தூங்கிட்டு இருப்பானோ, அவன் ஊரை விட்டுக்கு அவன் பிடிப்பானோ தெரியல. இப்ப இப்பவே அதெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. இனி குடும்பங்களுக்குள்ளேயும் பேச்சுவார்த்தைகள் குறைஞ்சு போற சூழ்நிலை இப்பவே உருவாயிடுச்சு. ரொம்ப அதிகமாலாம் இப்ப குடும்பங்களுக்குள்ள பேசுறது இல்ல. நன்னா நன்னி அம்மா அத்தா புருஷன் பொண்டாட்டிலாம் ரொம்ப பேச்செல்லாம் கிடையாது. நம்மளுக்கு நம்ம வேலை, அவங்களுக்கு அவங்க வேலை, ஏதோ ஒரு பாண்டு உள்ளுக்குள்ள இருக்கும். அந்த மாதிரியான நிலைமைகள் கொண்டு வந்திருக்கோம் நம்ம. இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில இன்னைக்கு லெவல்ல உலகத்துல மிக அதிகமான ஒரு பற்றாக்குறைன்னு சொன்னா மன அமைதிதாம்மா.
அதனாலதான் சொல்றேன், லைலத்துல் கத்ருடைய பரிசு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்னா, மலக்குமார்கள்ட்ட அல்லாஹ் அந்த பரிசு கொடுத்து விடுறான். மலக்குமார்கள் ஒரு பரிசு கொண்டு வர்றாங்க. நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கணும், அல்லாஹ் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ருங்கிறான் அல்லாஹ். சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய வக்து வரைக்கும் உங்களுக்கு சலாம கொண்டு வர்றாங்க மலக்குமார்கள். சலாம் இருக்கும், அதை நீங்க பெற்றுக்கொள்ளுங்கள், வாங்கிக்கோங்க. ஒரு கடைக்கே போறோம், எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம், இன்னொருத்தவங்க கூட போயிருக்காங்க ஒருத்தவங்க, அவங்க கிட்ட பாக்குறோம் நமக்கு, ஏய் இந்த ஜாமான் வாங்க நம்ம ரொம்ப நாளா தெரியும், ஏய் நீ போன கடையில தான் நான் வாங்கினேன், ஏம்மா நான் ஒரு மணி நேரம் அந்த கடையில தானமா இருந்தேன், ஜாமான் நான் பார்க்கவே இல்லையேம்மா, இங்கிருந்து வண்டி பிடிச்சி மதுரைக்கு போய் கடைசியில இதை பார்க்காம வந்துட்டேனே அப்படின்னு சொன்னா கஷ்டமா இருக்குமா இல்லையாமா? இருக்குமா இல்லையா நமக்கு? அதே மாதிரிதான். அப்ப இந்த உலகத்துல அல்லாஹ் லைலத்துல் கத்ர் இரவு இருக்குது, சலாம அல்லாஹ் கொடுக்குறேங்கிறா, அந்த சலாமை அல்லாஹ்விடம் கேட்டு பெற்றுக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா இந்த சலாம் நமக்கு உலகத்துல நாம நினைச்சு கிடைக்காதமா, நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அவங்க அவ்வளவு சூப்பரா இருக்காங்க பரவாயில்லன்னு. ஒரு அரசன் இதே கேள்வியை கேட்டானா, எனக்கு மன அமைதி வேணும், எனக்கு மன அமைதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானா. கவலை இல்லாம வாழ்க்கை வேணும், கவலை இல்லாம மன அமைதியா இருக்கணும், எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்குன்னு சொன்னானா. அப்ப எல்லாருமே யார் யாரோ சொன்னாங்க, யாருக்கும் பதில் சொல்ல தெரியல. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கம்மா, நீங்க மனசை மாத்திக்கோங்கன்னு. எல்லாருமே முடியல, ஒண்ணும் முடியல. கடைசியா அந்த ஒரு ஒருத்தர் சொன்னாரா, அரசரே இதுக்கு ஒரு மருந்து இருக்குங்க அரசரேன்னு சொன்னாரா. என்னன்னு சொல்லி கேட்டோன்னே, அது கவலை இல்லாத மனிதனுடைய சட்டையை நீங்க வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதுல இருந்து இந்த மருந்து நான் செஞ்சு கொடுத்துருவேன் உங்களுக்கு அப்படின்னு சொன்னாராம். இவரும் போறாரு, அரசர் ஆளை விட்டு தேடி விடுறாரு. யாருக்கு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு கவலை. இவரே தேடி கிளம்பிட்டார், குதிரை ஏறி கிளம்பிட்டாரு. கிளம்பி எல்லா இடத்துக்கும் போறாரு. அங்க போய் பார்த்தா ஒரு தோட்டத்துல ஒரு வரப்புல ஒரு மனுஷன் பாட்டு பாடிக்கிட்டு ஜம்முன்னு கால் மேல கால் போட்டுட்டு அப்படியே தலைக்கு கையை வச்சுட்டு ஜம்முன்னு பாடிட்டு இருக்காரு மரத்தடியில. அப்பா கண்டுபிடிச்சிட்டோண்டா அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு எந்த கவலையும்? எனக்கு எந்த கவலையும் இல்ல அரசர், இல்ல இல்ல அரசரே, நான் ஜாலியா படிச்சு இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன், சந்தோஷமா தான் இருக்கேன், ரொம்ப ஜாலியா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னு அப்ப சொல்றாரு, எப்பா அப்ப உன்கிட்ட இருந்து முக்கியமா எனக்கு ஒண்ணு வேணும், ஒரு சட்டை மட்டும் கொடுத்துருவோம் சட்டை. அது ஒன்று ஒரு கவலை தான் அரசரே, ஆறு மாசமா சட்டை தான் எனக்கு இல்லவே இல்லை அப்படின்னாலும். அப்ப வந்து அவர்கிட்ட சொன்னாரா, இதை புரிய வைக்கிறது தான் அரசரே சொன்னேன், கவலை இல்லாத மனுஷங்க யாருமே கிடையாது, பிரச்சனை இல்லாதவங்க யாருமே கிடையாது. அமைதியை நாம தான் நம்முடைய மனசுக்குள்ள இருந்து கொண்டு வரணும். ஏன்னா இது இந்த உலகத்துக்கு இல்லாம மறு உலகத்துக்கு ரொம்ப தேவையான விஷயம். உலகத்தினுடைய பிரச்சனைகள் நம்ம மனசை வந்து புயல் மாதிரி தாக்கத்தான் செய்யுமா. நம்ம நினைச்சதே நடக்கிறது உலகம் இல்லை, சொர்க்கத்துலதான் நடக்கும். நினைச்ச பிள்ளைய பத்தி, நினைச்ச புருஷன் கட்டிக்கிறது, நினைச்ச வீட்டுல வாழ்றது, நினைச்ச இதை பண்ற, இதெல்லாமே உலகத்துல கிடையவே கிடையாதுமா. நமக்கு அல்லாஹ் என்ன விதிச்சானோ அதுதான் நம்ம கிட்ட வந்து சேரும். அதை பொருந்தி கொண்டு வாழக்கூடிய அந்த வாழ்க்கையில தான் நமக்கு மிகப்பெரிய பரக்கத்து இருக்கு, பரக்கத்து இருக்கு. அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அவ்வளவு அற்புதமான பரக்கத் அந்த ஒரு விஷயத்துலதான் இருக்கு. அப்போ இதுல நம்ம என்ன செய்யணும், நம்ம என்ன பண்ணலாம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த அருட்கொடையான அந்த உள்ளத்தை அமைதி நம்ம கிடைக்கிறதுக்காக ஒன்னே ஒண்ணுல மட்டும் அமைதி இருக்குன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய திக்ருல அமைதி இருக்கு.
குர்ஆன்லயே அல்ல அலா பி அ- அலா பிதிக்ரில்லாஹி தத்ம இன்னுல் குலூப். நம்ம மனசுல அல்லாஹ்வுடைய சிந்தனை ஓடிக்கிட்டே இருந்தா அமைதி கிடைக்கும். அப்ப நமக்கு இப்போதைக்கு தேவையான மிகப்பெரிய விஷயம் அமைதி. அமைதி எதுல எல்லாம் கிடைக்கும்னு அல்லாஹ் சொன்னானோ அவை எல்லாம் சிதிலப்பட்டு போய் கிடக்கக்கூடிய காலத்துல நம்ம எல்லாரும் இருக்கிறோம். இன்னைக்கு நமக்கு ரொம்ப பெரிய தேவை அமைதி. உலகத்திலேயும் அமைதி தேவை, நம்முடைய கல்புல அமைதியோட இன்ஷா அல்லாஹ் போகணும். அதனால லைலத்துல் கத்ர் இரவினுடைய மிகப்பெரிய பரிசாக நம்ம அல்லாஹ் கிட்ட அந்த அமைதியை கேட்போமா. அல்லாஹ் எங்களுக்கு மனசுல அமைதியை குடியா அல்லாஹ், புயலை போல எங்களை துன்பங்கள் சூழ்ந்து வருது ரஹ்மான், இது எல்லாம் எப்படி தீர்க்கிறதுங்கிற வழி எங்களுக்கு தெரியாது. பிரச்சனைகள் பாவ அலைகள் எங்களை சூழ்ந்து வரும் பொழுது இதை விட்டு எப்படி விடுபடுறதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா எங்களுக்கு தேவை மன அமைதி. ஏன்னா இது உலகத்துக்கு மட்டுமில்ல, மறு உலகத்துக்கும் இதுதான் பயன் தருங்கிறப்போ இந்த பதற்றமடைந்த உள்ளத்தோடு நாங்க மறுமைக்கு வந்து அங்கேயும் வந்து நாங்க கை செய்தப்பட்டு என்ன செய்வோம் ரஹ்மானே? எங்களுக்கு மன அமைதியை தந்தருளியா அல்லாஹ், எங்களுக்கு மன அமைதி தந்தருளியா அல்லாஹ். அல்லாஹும் அந்த சலாம் மின்க சலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹ் சாந்திமயமானவன், அவனால மட்டும்தான் அது கொடுக்க முடியுமா? அது லைலத்துல் கத்ர் இரவுக்கு குர்ஆன் இறங்கிய இந்த கண்ணியமான இரவினுடைய பரிசு இந்த லைலத்துல் கத்ர் இரவு. எவ்வளவு பெரிய பிர- சிக்கல் வந்தாலும் அமைதியா இருந்தாங்கம்மா ஒரு காலகட்டத்துல. ஆச்சரியமா இருக்குமா, எப்படி இவங்களால முடிஞ்சிச்சு அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு. இவங்களால எப்படி இதெல்லாம் ஏத்துக்கிட்டு செயல்பட முடியுது? அவங்க மனசு சிதலம் அடையலம்மா. பெத்த பிள்ளைய அல்லாஹ்வுடைய பாதையில தியாகம் பண்ணாங்க. பெத்த பிள்ளையுடைய மவுத் செய்தி வருது, வந்து உங்க அல்லாஹ்வுடைய பாதையில உங்க பிள்ளை ஷஹீத் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கன்சார் அலி அல்லாஹ் தாலான் ஒரு புள்ள இல்லம்மா, நாலு புள்ள, நாலு ஆம்பளை பிள்ளையும் போருக்கு அனுப்புறாங்க. போருக்கு அனுப்புறப்ப சொல்றாங்க, யா ஐயுஹல்லதீன ஆமனு ஸ்பிரு வ சாபிரு வ ராபித்து வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன் சொல்லி துவா செஞ்சுட்டு குர்ஆன் ஆயத்து சொல்லி அனுப்புறாங்க. பொறுமையா இருங்க, நடக்கும், எல்லாமே நடக்கதான் செய்யும். போயிட்டாங்க, பிள்ளைங்க போயிட்டாங்க. போய் முடிச்சு செய்தி வருது பெற்ற தாய்கிட்ட, நாலு பிள்ளையும் வருஷம் ஷஹீதான் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட சொல்றாங்க, யா அல்லாஹ் என் நான்கு பிள்ளைகளையும் உன்னுடைய பக்கம் அனுப்பி விட்டேன் ரஹ்மானே, அவர்களுக்கு சொர்க்க பதவியை கொடுத்து விடு யா அல்லாஹ், இந்த ஏற்றுக்கொள் ரஹ்மானே. எப்படி அந்த மனசுக்குள்ள ஏற்றுக்கொள்ள முடிஞ்சிச்சு? எப்படி அவங்களால அடுத்த கட்டத்தை ந- அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நகர முடிஞ்சிச்சு? நம்மளால ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் தாங்க முடியலையேம்மா, சின்ன சின்ன கவலைகள் தாங்க முடியலையே நம்மளால. உள்ளம் பதற்றம் அடையுதா இல்லையா? அல்லாஹ் தாங்க முடியாத சோதனைகளையும் சுமைகளையும் மட்டும் நம்மை பாதுகாத்தருள் புரிவானாக. யா அல்லாஹ் உன் புறத்திலிருந்து எங்கள் சிக்கல்கள் சிரமங்களை நீக்கி எங்கள் உள்ளத்திற்கு அமைதி தந்தருள்வாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் அந்த சலாமத்தினால் எங்கள் உள்ளம் ஒளியால் இலங்க அந்த சலாமத்தோடு இந்த உலகத்தை விட்டு பிரிந்து அந்த பயன் தரக்கூடிய சலாமத் பெற்ற உள்ளத்தோடு உன்னை வந்து சந்திக்கக்கூடிய தௌஃபீக்கை எங்களுக்கு தந்தருள்வாய் யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.